குறிப்பாக ஜம்மு காஷ்மீரில் பாஜக வெற்றி பெறுமா என்பதற்கு மிகப்பெரிய அளவிலான சந்தேகங்களும் தற்போது முட்டுக்கட்டையும் போட்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சி. ஜம்மு காஷ்மீரில் மிகப்பெரிய அளவு அடித்தட்டுகளுடன் மேலோங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டியுடன் தற்போது கூட்டணி வைத்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி. நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டி, காங்கிரஸ் கட்சி மற்றும் கம்யூனிஸ்டுகள் இணைந்து
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். அடுத்ததாக நடக்கவிருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானாவினுடைய சட்டமன்ற தேர்தலை தற்போது காங்கிரஸ் கட்சி பல கூட்டணி கட்சிகளுடன் நேர்கொள்ளப் போகிறது. குறிப்பாக ஜம்மு காஷ்மீரில் பாஜக வெற்றி பெறுமா என்பதற்கு மிகப்பெரிய அளவிலான சந்தேகங்களும் தற்போது முட்டுக்கட்டையும் போட்டிருக்கிறது காங்கிரஸ் கட்சி. ஜம்மு காஷ்மீரில் மிகப்பெரிய அளவு அடித்தட்டுகளுடன் மேலோங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டியுடன் தற்போது கூட்டணி வைத்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி. நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டி, காங்கிரஸ் கட்சி மற்றும் கம்யூனிஸ்டுகள் இணைந்து தற்போது நடக்கவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறது. ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுனா தலைமையில் தற்போது 20 இடங்களை தற்போது ஜம்மு காஷ்மீரில் காங்கிரஸ் கட்சி பெற்று வாங்கியிருக்கிறது. 20 இடங்களில் போட்டியிடப் போகிறார்கள். கடந்த முறை நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டி செய்த தவறுகளை இந்த முறை திருத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் தனித்து போட்டியிட்டு பாஜகவை வெற்றி பெறலாம் என்று நினைத்தால் கண்டிப்பாக முடியாது. அதனால் காங்கிரஸ் கட்சியினுடைய துணையுடனும் கம்யூனிஸ்ட் பார்ட்டிகளுடைய துணையுடனும் இந்த தேர்தலை எதிர்கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வரலாறு சாதனை மிக்க ஒரு வெற்றியை அங்கே பெறலாம் என்று தற்போது அரசியல் வல்லுநர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய நோக்கத்தில் தான் தற்போது ராகுல் காந்தி மற்றும் மல்லிகார்ஜுன கார்கேவே முன்வந்து தற்போது அந்த கமிட்டியில் மிகப்பெரிய அளவில் பேசி கூட்டணி பேச்சுவார்த்தைகளை பேசி முடித்து தங்களுக்கு 90 சீட்டுகளில் 20 சீட்டுகள் போதும் என்று கூறி 20 சீட்டுகளை பெற்றிருக்கிறது. இந்த 20 சீட்டுகள் பெற்றதனால் காங்கிரஸ் கட்சி அங்கே தாழ்ந்து கொடுத்ததோ அல்லது தலைவணங்கி நின்றதோ ஆகாது. அந்த 20 சீட்டுகளை பெற்றுவிட்டு அவர்களுடன் கூட்டணி சேர்ந்து விட்டால் ஒட்டுமொத்த ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள், காங்கிரஸில் இருக்கக்கூடிய மக்கள், நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டியில் இருக்கக்கூடிய மக்கள், கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் இருக்கக்கூடிய மக்கள் ஒற்றை கட்டாக நின்று இந்த தேர்தலை எதிர்கொள்ளும் பொழுது அது மிகப்பெரிய வெற்றி கூட்டணியாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏற்கனவே 20 இடங்களில் இருக்கக்கூடிய 5 இடங்களில் இருக்கக்கூடிய மிக பழமையான மூத்த தலைவர்களை அந்த வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டு விட்டது காங்கிரஸ் கட்சி. இப்போது பாஜகவிற்கு இது பேரடியாக இருக்கிறது. ஏனென்று கேட்டால் கண்டிப்பாக காங்கிரஸ் தனித்து நிற்கும் அல்லது நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டி தனித்து நிற்கும், தாங்கள் அதிக அளவில் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று விடலாம் என்று கனவு கோட்டை கட்டி கொண்டிருந்தது தற்போது சிதைந்து சின்னாபின்னமாகி போய் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே காஷ்மீரை ஒரு தீவிரவாத மாநிலமாக மாற்றிவிட்டு அங்கிருக்கக்கூடிய மக்களை வாட்டி வதைத்து சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறது பாஜக. ஆர்டிகிள் 370 அப்படிங்கிற தடையை ஒட்டுமொத்தமாக அங்கிருந்து நீக்கியதற்கு பிறகு அங்கே பல மருத்துவ கழிவுகளை கொண்டு போடுவது, அதாவது இயற்கை வளங்களாக இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீரை தற்போது கழிவுப் பொருட்கள் கொண்டு குவிக்கக்கூடிய இடமாக மாற்றிக் கொண்டிருக்கப்பட்டிருக்கிறது. பல வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாக்கி கொண்டிருக்கிறது. மருத்துவ கழிவுகள், பிணக்குவியல்கள் என்று பொதுவெளியில், பொது இடங்களில், காடுகள் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் கொண்டு சென்று போட்டு அந்த இடத்தையே ஒட்டுமொத்தமாக நாசமாக்கி கொண்டிருக்கிறது. இது அனைத்திற்கும் முதல் முறையாக அடித்தட்டிட்டது பாஜகவினர் தான் என்று அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு நன்றாக தெரியும். இதன் மூலமாக பல நோய்கள் பரவி கொண்டிருப்பது என்பதும் அவர்களுக்கு தெரியும். இதற்கெல்லாம் ஒரு முட்டுக்கட்டை வைப்பதற்காக, மதவெறியை அணைப்பதற்காக, மதச்சார்பற்ற ஒரு மாநிலமாக மாற்றுவதற்காக காங்கிரஸ், நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டி மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வாக்களியுங்கள் என்று கூறி தற்போது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கவிருக்கிறது காங்கிரஸ் மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள். பொறுத்திருந்து பார்ப்போம் ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் யார் வெற்றி பெறப்போகிறார்கள். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.